வணக்கம் நண்பர்களே, மாயாச்சின்னு சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல சாருவின் கொலைக்கான மர்மத்தை கண்டுபிடிக்க ஏசிபி முத்து செல்வனை நியமிச்சிருக்காங்க. அவங்க நம்ம ரகுராமையும் சீனுவையும் கூட்டு நம்ம ரகுராம் வீட்டுக்கே வராங்க. வரதோட வந்து வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து உண்மையை சொன்னாதான் நான் ரகுராமையும் சீனுவையும் வந்து தப்பு செய்யலை அப்படின்னு வந்து நிரூபிக்க முடியும். யாராவது அதை பொய்யா சொல்லணும்னு நினைச்சிங்கன்னா இவங்க தப்பிக்க முடியாது, இவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அதோட நம்ம ஜானகி அம்மாட்ட இருந்து வந்து ஆதாரத்தை வந்து சேகரிக்காங்கன்னு சொல்லலாம். அப்போதான் நம்ம ஜானகி அம்மா கடைசியில வந்து சாரு ஒருத்தங்க கூட லாஸ்டா வந்து ஃபோன் பேசிட்டே இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அந்த நபர் தான் சாருவை தனியா வர வச்சு இதை கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த பிரேஸ்லெட்டை வந்து அந்த ஏசிபி முத்துசெல்வன் ஒவ்வொருத்தருக்கு கையிலையும் போட்டு பார்க்குறாரு, யாருக்கு கையில கரெக்டாக பொருந்தி இருக்குன்னு. அப்போதான் நம்ம சாரு கையில இருந்த அந்த பிரேஸ்லெட் வந்து நம்ம சீனு கையில கரெக்டாக வந்து பொருந்துது. டெய் சொல்லுடா, நீ உண்மையை சொல்லு, நீ வந்து சாருவை எப்படி கொன்ன அப்படின்னு எல்லாம் கேட்காங்க. எனக்கு தெரியாது, நான் கொல்லவே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சீனு வந்து உண்மையை சொல்லிட்டே இருக்காங்க. இதை கேட்டோன்னா கோபம் வருது. அப்ப எப்படி வந்து இறந்துருப்பாங்க சரி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் மாயா சொன்னாங்க சொல்றாங்க, இந்த மகாலிங்கம் சாருவோட உடைமைகளெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. அதுல சாருவோட மொபைல் இருந்து அந்த ஃபோன்ல கடைசியா யாருக்கிட்ட பேசியிருப்பாங்களோ அவங்கள பார்த்தாலே வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி நான் வந்து நீங்க சொல்லி நான் வந்து அப்படி தேடணும்னு அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் நான் மகாலிங்கத்துக்கிட்ட வாங்கிக்கிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த நபர் சொல்லிக்கிட்டு ஏசிபி முத்துச்செல்வன் சீனுவையையும் நம்ம ரகுராமையும் அங்கேருந்து கூட்டிட்டு போறாங்க. அங்கே கொண்டு ஸ்டேஷனில் கொண்டு விட்டுறாங்க. உன் வீட்டில் இருக்க எல்லாத்துட்டையும் எவிடன்ஸ் வாங்கினேன், ஆனால் எல்லாரும் வந்து நீங்கள் தப்பு செய்யலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனி வந்து நான் அடுத்த கட்டமாக புவனேஸ்வரி வீட்டில் போய் விசாரிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த புவனேஸ்வரி வீட்டுக்கு அந்த பிரேஸ்லெட்டை கொண்டுட்டு ஏசிபி முத்துசெல்வன் போய் ஆராய்ச்சி போடாங்க. அங்கே தான் வந்து பசுபதி தான் இந்த கொலகாரன், புவனேஸ்வரி தான் இதுக்கு தூண்டுதல், புவனேஸ்வரியும் பசுபதியும் சேர்ந்து தான் சாருவை தண்ணிக்குள்ளே தள்ளி கொன்று இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ற கண்டுபிடிக்கிறாங்க. மகாலிங்க புவனேஸ்வரியை வந்து பார்த்து கொந்தளிக்கிறாங்க. என் பொண்ணை பகடக்காயா ரகுராம பழி வாங்க பயன்படுத்தின ஒன்றை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நம்ம ரகுராம கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம புவனேஸ்வரி கிட்ட வந்து அப்படியே கொந்தளிச்சு எதிரியாகி மாறி நிற்காங்க நம்ம மகாலிங்கம். அதை பற்றி தாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சும்மா அதிரி அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. நம்ம சாருவுக்கு கொலைக்கு ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு வந்து ரகுராமையும் சீனுவையும் கூட்டி கொண்டு நம்ம ரகுராம் வீட்டுக்கே வந்து சோதனை போடுறாங்க. ஏசிபி முத்துசெல்வன் ஒவ்வொருத்தட்டையா வந்து விசாரிக்காங்க. அப்பதான் நம்ம ஜானகி அம்மாக்கு சொல்றாங்க, இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லை, ஆனா என்னோட கணவர் வந்து சாரு போட்ட பழினால சாருவுக்கு மேல எந்த தப்பும் வரக்கூடாது, கண்டிப்பா நான் சீனு கூட வந்து சாருக்கு கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்னு உறுதியா தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துன்னு தெரியல. ஆனா சாரு வந்து கடைசியா ஒரு ஃபோன்ல வந்து பேசிட்டே இருந்தா. நான் வந்து அவட்ட நீ தப்பு பண்ணாத, என் சீனு தப்பு பண்ணவே க கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அவ வந்து க அப்படி கேட்க முடியாட்டே இல்லை, அவளை யாரோ வந்து சீனுவை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து தூண்டி வச்சிருந்தாங்க அப்படின்னு வந்து வெட்ட வெளிச்சமா வந்து உண்மையை புட்டு புட்டுன்னு வைக்கிறாங்க. அதோட மாயாவை வந்து நான் பெரியப்பாவுக்கு முடிவை வந்து ஏத்துக்க தயாராக தான் இருந்தேன், அதனால சாருவை வந்து நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு வந்து சொன்னாங்க. சீனுவும் நானும் வந்து மாமாவோட முடிவை தான் வந்து சரி இருக்கட்டும், மாமா முடிவை எடுத்தா சரியாக தான் இருக்கும்னு தான் இருந்தேன் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து நம்ம ரகுராமுக்கும் சீனுவுக்கும் ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னா இப்போ வந்து நான் வந்து அடுத்த கட்டமாக புவனேஸ்வரி வீட்டில் போய் தான் விசாரிக்கணும் அப்படின்னு வந்து கடைசியாக இது சாருக்கு கையில் இருந்த பிரேஸ்லெட்டு இது இந்த வீட்டில் யாருக்கு கையிலலாம் பொருந்துது அப்படின்னு வந்து கரெக்டாக போட்டு பார்க்குறாங்க. நம்ம சா சீனு கையில் வந்து பொருந்துது. அப்போ சீனு நீ தானடா கொலை பண்ணுன அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுடா, சாருவை எப்படி கொலை பண்ணுன அப்படின்னு வந்து அந்த இடத்துல விளாசி எடுக்கிறாரு முத்துசெல்வன். இல்லை நான் கொலையே பண்ணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல உறுதியாக சொல்லிடுறாங்க நம்ம சீனு. இதோடி வந்து சரி இப்போ இங்கேருந்து எனக்கு போதுமான ஆதாரம் கிடச்சிடுச்சு, நீ நான் அடுத்த கட்டமாக புவனேஸ்வரி வீட்டில் போய் வந்து விசாரிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சீனுவையும் ரகுராமையும் ஸ்டேஷனில் விட்டுட்டு நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு இந்த பிரேஸ்லெட்டை கொண்டுட்டு போகிறாங்க. புவனேஸ்வரி வீட்டில் எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க. எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உங்கள் மேலேயும் டவுட் இருக்குது, அதுக்காக தான். ஏன் நீங்கள் சாருவை கொன்று இருக்கக்கூடாது? கடைசியாக ஃபோன் பேசின ஃபோன் காலை நான் மகாலிங்கம் வீட்டில் போய் விசாரித்தேன். சாருவோட ஃபோனு அவர்கிட்ட தான் இருந்து அதில் பார்த்தப்ப கடைசியாக நீங்கள் தானே வந்து சாருவை வந்து பேசியிருக்கீங்க, நீங்கள் தான் சாருவை பேசி வர வச்சு தண்ணிக்குள்ளே தள்ளி கொன்று இருக்கீங்க, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு, இந்த ஏசிபி முத்து செல்வன்ட்ட எதுவுமே மறைக்க முடியாது புவனேஸ்வரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. புவனேஸ்வரி அப்படியே வந்து கொதித்து எழுறாங்க. என்ன சொல்றீங்க? நாங்கள் வந்து சாருவை எதுக்காக கொல்லணும்? என்ன காரணம் இருக்கு? எங்களுக்கும் சாருக்கும் என்ன பகை இருக்கு? அப்படி இருக்க நேரம் நாங்கள் எதுக்காக கொல்ல போறோம் இப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்க. இல்லைங்க, உங்களுக்கும் சாருவுக்கும் பகை இல்லை, உங்க குடும்பத்துக்கும் ரகுராம் குடும்பத்துக்கும் பகை இருக்கு. அப்போ நான் சாருக்கு கல்யாணம் வந்து ரகுராம் வீட்டிலே நடக்கிற நேரம் அங்க பிரச்சனையை உண்டாக்குனீங்க. பிரச்சனையை முடிச்சு உண்டாக்குன உடனே அதையும் வந்து ரகுராம் முறியடிக்கும் விதமா சரி சீனுக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் உறுதியான உடனே அப்போ உண்மையிலே வந்து இந்த கல்யாணம் நடந்தா மகாலிங்கம் வந்து ச நம்ம ரகுராம் தான் நல்லவர் அப்படின்னு அங்க போய் சேர்ந்துருவாரு, உங்களுக்கிட்ட ஆளே இல்லை அதே கணம் பார்த்தோன்னா ரகுராம பழி வாங்கணும் இந்த கல்யாணத்தை வச்சு. அப்போனா என்ன பண்ணலாம், சாருவை பகடகாயா தீர்த்து கட்டுவோம். அப்பதான் வந்து நம்ம வந்து ரகுராம வந்து பழி வாங்க முடியும். அவ வந்து சூசைடு அட்டன் பண்ணதுக்கு காரணமே வந்து ரகுராம் அப்படின்னு கையில ஒரு லெட்டரை எழுதி வச்சிட வேண்டியதான். சாரு தான் வந்து சாருக்கு கொலைக்கு வந்து காரணம் இந்த ரகுராமும் சீனும் அப்படின்னு வந்து சாருக்கு கையில இருக்க லெட்டரை பார்த்து எல்லாருமே நம்பிடுவாங்க. அப்போ ரகுராமையும் பழி வாங்கினது மாதிரி ஆயிரும் அப்படின்னு நீங்க செய்த செயல்தாங்க அப்படின்னு வந்து வெட்ட வெளிச்சமா வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம புவனேஸ்வரி வாயாலே உண்மையை ஏசிபி வர வச்சுட்டாருன்னு சொல்லலாம். இதை பார்த்த உடனே அரண்டு நிற்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நீங்க சாருவை கொன்னுக்கிட்டு ஒன்றும் தெரியாத ரகுராமும் அதுவும் சீனு அவருக்கு மேலேயும் பழிய போட்டு உள்ள தள்ளி இருக்கீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கைய நீங்க வந்து உங்க பகைக்கு வந்து பணியை வச்சிருக்கீங்க, கொன்னு இருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அதோட மகாலிங்கத்தை கூடுறாரு. மகாலிங்கத்துக்கு கூப்பிட்டு சொல்றாரு, உங்க பொண்ணு சாவுக்கு காரணமாங்கள நாங்க கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு வந்து ஏசிபி முத்து செல்வன் சொல்ல நேரம், ஆமா அதுதான் தெரியும் ஐயா, அந்த ரகுராமன் சீனுவன் தானே ஏற்கனவே அவங்க உங்க கஸ்டடியில தானே இருக்காங்க, அவங்க தானே பண்ணுனதை நிறுத்துடா அப்படின்னு வந்து உன் பொண்ணை யாரு கொன்னாங்க அப்படின்னு வந்து நீ தெரியாம அவங்களுக்கே நீ வந்து நன்மை செய்துட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தெரிய புரியலையே அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உன் பொண்ணை கொன்னது வந்து வேற யாரும் இல்லை, ரகுராம் சீனு இல்லை, புவனேஸ்வரி தான். புவனேஸ்வரியும் பசுபதியும் சேர்ந்து தான் ரகுராம் மேல பழி விழதுக்காக உன் பொண்ணை பகடக்காயா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அப்படியே நம்ம புவனேஸ்வரியை கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க மகாலிங்கம். எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணை நீ கொன்னுருப்ப புவனேஸ்வரி, உன் சாவு என் கையில தாண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்து எழுறாங்கன்னே சொல்லலாங்க.